கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் 23ஆம் அதிகாரம் 43வது வசனத்திலே, இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். எனது அன்பு இறைமக்களே, ஆண்டவருடைய சிலுவை பாடுகள் இந்த காலகட்டத்திலே இயேசு கிறிஸ்து சிலுவையில் கூறின 7 வார்த்தைகள். நேற்று தினத்திலே துரோகிகளுக்கு மன்னிப்பு முதல் வார்த்தையும், இன்றைக்கு இரண்டாவது வார்த்தை நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். அந்த வார்த்தையை ஆண்டவர் எப்படி கூறினார், யாருக்கு கூறினார், எந்த சூழ்நிலையிலே கூறினார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். இடது பக்கம் வலது பக்கம் 2 திருடர்கள், கள்வர்கள் தொங்கவிட்டு அவர்களுக்கும் தண்டனை கொடுத்து இருக்கிறார்கள். அந்த காலத்திலே திருடு, கொலை, கொள்ளை, தவறு செய்கின்றவர்கள் சிலுவிலே அறைவது வழக்கம். அப்போது அது சாப சிலுவையாக இருந்தது. இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் அறைந்த பிறகு அது புனித சின்னமாக மாற்றப்பட்டு இன்றளவும் மக்கள் மத்தியிலே அது பயன்படுத்தப்பட்டு வருகிறது, ஆலயங்களிலும் மனிதர்கள் எல்லாமே. அப்போ திருடர்கள் அவர்கள் தவறு பண்ணின நபர்கள் அவர்கள் தண்டனை அனுபவிக்கிறார்கள். ஒரு தவறும் செய்யாத இயேசு கிறிஸ்து நடுவில் தொங்க விடப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட நிலையில இயேசு கிறிஸ்துக்கும் சமமான நிலையில் இல்லாதவர்கள், அவர் எங்கே, இவர்கள் எங்கே, அவருடைய தூய்மை எங்கே, இவருடைய வாழ்க்கை நடைமுறைகள் எப்படி, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவுக்கும் அந்த திருடலுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் அதனுடைய உள்நோக்கம் இந்த திருடர்களோடு இவரை ஒப்பிட்டு அவமானப்படுத்த வேண்டும். அவன்தான் ஒருவன், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் என்னை நினைத்துக் கொள்ளும் என்று ஒரு கள்வன் கேட்கின்ற போது உடனடியாக ஆண்டவர் நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று ஒரு பெரிய ரட்சிப்பை அந்த இடத்திலே சிலுவையில் தொங்கிக் கொண்டு உயிர் போற நேரத்திலும் பிதாவுடைய பணியை செய்கிறார். தனிநபர் மீது அக்கறை காட்டுகிறார். பாவிகள் ரட்சிக்க கிறிஸ்து உலகத்துக்கு வந்தார் என்ற வாசகம் நிறைவேற உதவி செய்கிறார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் கடைசி வரைக்கும் என்ன அவமானப்படுத்தப்பட்டாலும், என்ன தொல்லைகள் உபத்திரவங்கள் தாங்கினாலும் கொடுக்கப்பட்ட பொறுப்பை கடைசி வரை நிறைவேற்றுகின்ற கிறிஸ்தவர்களாக நீங்களும் நானும் இருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.